அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ஒன்றுக்கும் மேற்பட்ட வங்கி கணக்கு வைத்திருக்கும் நபர்களுக்கு தற்போது ரிசர்வ் வங்கி 10,000 ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்படும் அறிவிக்கப்பட்டனர். என்ன புதிய வழிகாட்டு நெறிமுறைகள் தற்போது வெளியிடப்பட்டாங்க, என்ன புதிய மாற்றங்கள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ரிசர்வ் வங்கி வெளியிடப்படக்கூடிய பல்வேறு முக்கிய அறிவிப்புகள், வங்கிகள் பற்றி பல்வேறு புதிய வழிகாட்டு நெறிமுறைகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். ஒரு நபர் தன்னுடைய பெயரில் ஒன்றுக்கும் மேற்பட்ட வங்கியில் கணக்கு வைத்திருந்தால் 10,000 ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்படும் தற்போது இந்திய ரிசர்வ் வங்கி புதிய அறிவிப்பு ஒன்று தற்போது வெளியிட்டுள்ளனர். அதன்படி வங்கி பயனரின் உடைய வங்கி கணக்கில் தவறான செயல்களுக்கு பண பரிவர்த்தனை செய்யப்படும் போது அவருக்கு அபராதம் விதிக்கப்படும் தற்போது RBI எச்சரிக்கை விடுத்து வந்துள்ளது. அதன்படி வங்கி சட்ட நடவடிக்கை என்றெல்லாம் இதனை கூறுவர். தற்போது நிலவரப்படி ஒன்றுக்கும் மேற்பட்ட வங்கி கணக்கு வைத்திருந்தால் அவர்கள் அந்த வங்கி கணக்குகள் உபயோகம் செய்யப்படாமல் இருந்தால் அவர்கள் உடனடியாக அந்த கணக்குகளை முடக்க வேண்டும் அறிவிக்கப்பட்டனர். அந்த கணக்குகளை சரியாக மூடப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக ஒன்றுக்கும் மேற்பட்ட வங்கியில் கணக்குகளை வைத்திருக்கக்கூடிய பொதுமக்கள் தங்களுடைய தேவையற்ற கணக்குகளை மூடுவது நல்லது என்று அவர்களுக்கு பெயரில் இருக்கக்கூடிய அனைத்து வங்கி கணக்குகளும் செயல்படுத்தப்படவில்லை என்றால் அவற்றை முறையாக மூடிவிட வேண்டும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். இதே போன்று ஒரு வங்கி கணக்கிலிருந்து மற்றொரு வங்கி கணக்கிற்கு பிழையாக பரிவர்த்தனைகள் நடக்காதபடி கவனமாக இருத்தல் வேண்டும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். ஒருவேளை தவறான பரிவர்த்தனைகள் மேற்கொள்ளும் பட்சத்தில் ரூபாய் 10,000 வரை அபராதம் விதிக்கப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். பெரும்பாலானுடைய பயன்படுத்தப்படாத வங்கி கணக்குகள் ஆனது சமீப காலமாக மோசடி நபர்களால் கையகப்படுத்தப்பட்டு அவர்கள் பயன்படுத்தப்பட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டனர். இதனால் தடுப்பதற்காக வங்கி பயனர்கள் தங்களுடைய தேவையற்ற வங்கி கணக்குகளை முறையாக வங்கிகளுக்கு சென்று மூடப்பட வேண்டும் என தற்போது ரிசர்வ் வங்கி முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதாவது ஒன்றுக்கும் மேற்பட்ட வங்கி கணக்கு வைத்திருந்தாலும் அவர்கள் சரியான முறையில் பயன்படுத்தப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. அப்படி 2 வங்கிகள் 3 வங்கிகள் வைத்திருந்தால் கூட அவர்கள் குறிப்பிட்ட வங்கி கணக்குகளை முறையாக பயன்படுத்தப்படவில்லை என்றால் குறிப்பிட்ட நபர்கள் அதனை மோசடி நபர்கள் பயன்படுத்தி வருவதாக அறிவிக்கப்பட்டாங்க. இதன் காரணமாக நீங்கள் 2 அல்ல 3 வங்கி கணக்கு வைத்திருந்தால் கூட கண்டிப்பாக சரியான முறையில் பயன்படுத்தப்பட வேண்டும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.